வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் அணியும் ஆடைகள் எங்களுடைய ஆளுமையின் பிரதிபலிப்பாக இருக்கிறதா அது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நாங்கள் அணியும் உடைகள் எங்களுடைய ஆளுமையையும் மனநிலையையும் நம்மை பற்றிய ஒரு மதிப்புரையையும் வழங்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் நம்மை எப்படி உணர்கிறோம், மற்றவர்கள் எங்களை எப்படி எண்ணுகிறார்கள் என்பதில் எங்களுடைய ஆடை தேர்வுகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எங்களுடைய உடைகள் நம் எண்ணங்களையும் நடத்தையையும் பிரதிபலிக்கும் ஆற்றல் கொண்டவை என்று உளவியல் நிரூபித்திருக்கிறதா. எங்களுடைய ஆடை தேர்வுகள் நமது கலாச்சார பின்னணியையும் நம் தனிப்பட்ட ஆர்வங்களையும் அபிலாஷைகளையும் பிரதிபலிக்கக்கூடியவையாக இருக்கும். அந்த வகையில் மஞ்சள் அல்லது ஒரேஞ்ச் போன்ற பிரகாசமான வண்ணங்களில் ஆடைகள் அணிவது எங்கள் உற்சாகத்தை மேம்படுத்துவதுடன் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் உணர்வுகளையும் ஊக்குவிக்கிறதா. அதுபோன்று நீலம் மற்றும் பச்சை நிறம். நீலம் அல்லது பச்சை போன்ற குளிர்ச்சியான வண்ணங்கள் மன அமைதியை ஏற்படுத்துவதாக சொல்லுகிறார்கள். அதே போன்று ஒரேஞ்ச் நிறத்தில் ஆடை அணிந்தால் காந்த அலைக்கதிர்கள் நம் உடலின் எலும்புகளுடன் தொடர்புடைய. ஒரேஞ்ச் வண்ண ஆடைகளை ஞாயிற்றுக்கிழமைகளில் அணிவது நல்லதா. அடுத்து வெண்மை நிறம். இவை நம் உடலின் இரத்தத்துடன் தொடர்புடையவை. திங்கட்கிழமைகளில் வெண்மை சில்வர் நிற ஆடைகள் அணிவது சிறப்பு. அடுத்து இளம் சிவப்பு நிறம் நம் உடலின் எலும்பு மஜ்ஜையோடு தொடர்புடையது. செவ்வாய்க்கிழமைகளில் இளம் சிவப்பு நிற ஆடைகளை அணிவது நல்லது என்று சொல்கிறார்கள். அடுத்து பச்சை நிறம். பச்சை நிறமானது எங்களுடைய உடலின் சருமத்தோடு தொடர்புடையது. புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகளை அணிவது சிறப்பாக கருதப்படுகிறது. பச்சை நிற ஆடைகளை அணிவதால் நம் உடல் சூடு குறைவடைகிறது. அடுத்து பொன்னிறம் அல்லது மஞ்சள். பொன்னிறமானது எங்கள் உடலின் மூளையுடன் தொடர்புடையதாம். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் அல்லது பொன்னிறமான ஆடைகளை அணியலாமாம். அடுத்து வெண்மை அல்லது கடல் நீலம். வெள்ளிக்கிழமைகளில் வெண்மை அல்லது கடல் நீல கலரில் ஆடைகள் அணிவது சிறப்பு. இந்த வண்ணங்கள் உடலின் விந்துநாதத்துடன் தொடர்புடையவை என்று சொல்லப்படுகிறது. அடுத்து சாம்பல் அல்லது கருப்பு நிறம். சாம்பல் அல்லது கருப்பு நிறமானது நம் உடலின் நரம்புகளோடு தொடர்புடையவை. சனிக்கிழமைகளில் சாம்பல் நிற ஆடைகளை அணிவது சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.